அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஒரு நண்பர் கேட்டிருந்தார், 8 2 அப்படிங்கிறது என்ன, அது எதை குறிக்குது, அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருந்தார். பொதுவாக பார்த்தீங்கன்னா சித்தர்களுடைய பாடல்களில் இது நிறைய வரும். 8 2 10 அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஏதோ வாய்ப்பாடு போல் இருக்கு, கூட்டல் கணக்கு போல் இருக்கு, 8 2 10 தானே அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். பொதுவாக சித்தர்களுடைய கருத்துக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பரிபாஷைன்னு சொல்லுவாங்க. நேரடியாக நீங்கள் அதை பொருள் புரிஞ்சிக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனிதர்களில் 2 வகை உண்டு. ஒன்று, நல்ல விஷயங்களை கேலி பண்ணுறவங்க. இன்னொரு கேட்டகரி என்ன அப்படின்னா, நல்ல விஷயங்களை ரெஸ்பெக்ட் பண்ணுறவங்க. 2 விதமான மனிதர்கள் உண்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு மீடியாவில், யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில், இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கேலி பண்ணுறவங்க, கிண்டல் பண்ணுறவங்க தான் அதிகம். கலாய்க்கிறவங்க, எதிர்மறை கருத்துக்கள் சொல்கிறவங்க அவங்கெல்லாம் தான். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அதை வச்சே ஃபேமஸ் ஆகிடுவாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒருத்தரை கலாய்ச்சே ஃபேமஸ் ஆகிருப்பாங்க. அப்போ சித்தர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை, அதுவும் கடவுள் சார்ந்த விஷயத்தை கேலி செய்பவர்களை சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மூடர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மூடர்கள்னா என்ன பொருள் அப்படின்னா, அதனுடைய மதிப்பு என்ன என்பதை அறியாதவர்கள். இப்போ அவர்களுக்கு இந்த விஷயம் புரியக்கூடாது. மூடர்கள் அதை கடந்து போயிடணும். அவங்க அந்த விஷயத்தை கடந்து போகணும். விஷயம் தெரிஞ்சவங்க அதை புரிஞ்சுக்கணும். அப்போ என்ன பண்ணுறது? அப்போ நேரடியாக விஷயத்தை சொன்னால் கீழே கமெண்ட்டில் வந்து கலாய்ப்பான். அப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா பரிபாஷையாக சொன்னாங்க. பரிபாஷையை புரிந்து கொள்வதற்கு நீங்கள் வெறும் படித்தால் மட்டும் பத்தாது. சித்தர்களுடைய பாடல்களை நீங்கள் புரிந்து கொள்ளணும், திருமூலருடைய பாடலை நீங்கள் புரிந்துக்கணும் அப்படின்னா படிப்பு, அந்த அறிவு மட்டும் போதாது. அப்புறம் என்ன வேணும்? என்ன வேணும் அப்படின்னா பணிவு வேண்டும்.
டெடிக்கேஷன் வேணும். அப்போது வெறும் அறிவு மட்டும் இருந்து பணிவு இல்லாதவர்களைத்தான் நாம் மூடர்கள்னு சொல்கிறோம். அதனால் படிக்காதவங்க மட்டும் மூடர்கள் கிடையாது. இன்றைக்கு படித்தவர்கள் நிறைய பேர் மூடர்களாக இருக்க காரணம் என்ன அப்படின்னா பணிவு கிடையாது. அதாவது கற்றவர்களிடம் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன? ஒருவர் கல்வியாளர், அறிஞர் என்றால் என்ன பொருள் அப்படின்னா அவர்களிடம் அறிவு இருக்கும், அகங்காரம் இருக்காது, ஆணவம் இருக்காது. அப்போது மூடர்கள் என்பவர் யார் என்றால் அவர்களிடம் அறிவு இருக்கும், கூடவே அகங்காரமும் இருக்கும். இவர்களிடம் நல்ல விஷயத்தை சொல்லும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அறிவை பயன்படுத்தி அதை கேலி பண்ணுறது. இது ஒரு கேட்டகரி. இன்னொரு கேட்டகரி என்ன அப்படின்னா, அந்த நல்ல விஷயத்தை சித்தர்கள் சொல்லும்போது அவர்கள் அதை நன்றி உணர்வோடு பெற்றுக்கொள்வது. கேலி செய்வது நன்றி உணர்வுக்கு எதிரானது. நன்றி உணர்வு என்பது பணிவு. அதை பெற்றுக்கொள்ளும் போது, ஏன்னா சித்தர்கள் அவர்களுடைய ஆழ்ந்த அறிவினாலும் முயற்சியினாலும் உழைப்பினாலும் ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டு நமக்கு வழங்குகிறார்கள். அதை நாம் அது என்னன்னு தெரியாமே கேலி பண்ணுறது, அது ஒரு டைப். இன்னொன்று என்னென்னா, அதை அவர்கள் நமக்கு நம் மீது கொண்ட கருணையினாலே அதை வழங்கி இருக்கிறார்கள் என்று நன்றி உணர்வோடு அதை ஏற்றுக்கொள்வது, அதுக்கு பேர் தான் பணிவுன்னு பேர். அப்போது மூடத்தனம் என்பது படிக்காமை, கல்லாமை இல்லை, பணியாமை, பணிவின்மை. அப்போ சித்தர்கள் யாருக்கு இவையெல்லாம் சொன்னார்கள் என்றால், எவர் ஒருவர் பணிவோடு அதை கேட்கிறாரோ அவருக்கு மட்டுமே புரியணும். என்ன சொல்லப்போனால் அவருக்கு மட்டும்தான் அந்த அறிவு வேலை செய்யும். படித்த எல்லாருக்கும் வேலை செய்யாது. ரெண்டு பேருமே டிகிரி முடிச்சிருப்பாங்க. ஆனால் ஒருவர் பணிவும் நன்றி உணர்வும் கொண்டிருந்தால் சித்தர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியும். மற்றவருக்கு அது புரியாதனால தன்னுடைய அந்த புரிந்து கொள்ளாத தன்னுடைய அந்த அறிவின்மை, அறிவினுடைய குறைவை மறைப்பதற்காக தான் இவங்க கிண்டல் பண்ணுறாங்க. ஏன் அவன் கிண்டல் பண்ணுறான்னா புரியல அவனுக்கு. தனக்கு புரியலைன்னு சொன்னால் அவமானம். ஏண்டா உனக்கு படித்தவனுக்கும் உனக்கு புரியலையா அப்படின்னு கேட்பாங்கன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் சும்மா உருட்டு அப்படின்னு சொல்லிட்டு உருட்டிட்டு இவன் தப்பிச்சிடுவான். ஆனால் அறிவு உள்ளவன் என்ன பண்ணுவான்னா அதை புரிந்து கொண்டு நன்றியோடு அதை பெற்றுக்கொண்டு அவன் அதை பணிவோடு ஏற்றுக்கொள்வான். அவர்களுக்கு மட்டும்தான் இது புரியும். அப்போ சித்தர்கள் இந்த பரிபாஷை அப்படிங்கிறது, பாஷை எல்லாருக்கும் புரியும். அது என்ன பரிபாஷை? பணி உள்ளவனுக்கு புரியும் பாஷை.
அதான் பரிபாஷை. அப்போ சித்தர்களுடைய இந்த 2 8 10 அப்படிங்கிறத நான் படித்தேன். 2 8 10 இதை சொல்கிறதுக்கு சித்தர் வேணுமா அப்படின்னு கலாய்ப்பான். அப்படி இல்லை, அது புரியாதவர்கள் சொல்லுவோம். இப்போ என்னுடைய வீடியோலே நிறைய பேர் வந்து என்ன கலாய்ச்சிட்டு இருப்பான். என்ன காரணம்னா, நான் சொல்கிறது என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு அவனுக்கு அறிவு பத்தலை. அறிவு இல்லைன்னு அவனே ஒத்துக்க முடியாதுல்ல, அதுக்கு என்ன கலாய்ச்சிட்டு அவன் எஸ்கேப் ஆகிடும். அந்த மாதிரி உண்டு. அப்போது சித்தர்கள் இந்த பரிபாஷையாக என்ன சொன்னார்கள்? 8 2 10 என்பதற்கான பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். 8 அப்படிங்கிறது இப்போது நம்ம நம்பர்ஸ் எல்லாம் சொல்கிறோம், நம்பர்ஸ் எல்லாம் போடுறோம். அதில் வந்து நம்ம நம்பர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டியான நம்பர்ஸ் எல்லாம் இருக்குது. ரோமன் நம்பர்ஸ் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா இண்டோ அரபிக் நம்பர்ஸ் இருக்குது. ரோமன் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 3 கோடு போட்டிருப்பாங்க. அப்புறம் பக்கம் 1 போட்டு வி அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதெல்லாம் ரோமன் நம்பர்ஸ். இண்டோ அரபிக் நம்பருங்க இப்போ நாம் யூஸ் பண்ணுற 0 to 9, 1 2 1 2 3 4 இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் இண்டோ அரபிக். இந்த நம்பர்ஸை நம்முடைய தமிழில் எப்படி எழுதியிருந்தாங்க அப்படின்னா, இப்போது 8 அப்படின்னு போட்டாங்கன்னு வைங்களேன், ஆ அப்படின்னு போட்டால் 8ன்னு அர்த்தம். அதே மாதிரி உ அப்படின்னு போட்டால் 2ன்னு அர்த்தம். இப்போ நம்ம 8ன்னு நம்பர் போடுறோம் இல்லையா, அதுக்கு தமிழில் எப்படி எழுதுவாங்க அப்படின்னா ஆன்னு எழுதுவாங்க. ஆ அப்படின்னா 8, உ அப்படின்னா 2, யா அப்படின்னா 10. அப்போ ஆ உ யா இதைத்தான் அவங்க 8 2 10ன்னு சொன்னாங்க. இதை புரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு அறிவு வேணும். அப்போது 8 2 10ன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் உள்ள அதை டிகோட் பண்ணணும். 8 2 10 8 2 10ன்னு அது வாய்ப்பாடு மாதிரி பாட முடியாது. அது என்னன்னு புரிஞ்சுக்கணும். சித்தர்களுடைய பாடல்களை புரிந்து கொள்வதற்கு நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அறிவு மட்டும் போதாது, அது கொஞ்சம் தியானம் அல்லது அது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் ஞானம் வேணும். அப்போ தான் அதை புரிஞ்சுக்க முடியும். திருமூலர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, 8 2 அறியாத என்னை 8 2 அறிவித்தான் என் நந்தி, 8 அறிவும் 8 2 அறிவினால் அறிந்த பின் 8 2 லிங்கமதாமே. உடனே புரிஞ்சிருச்சு அப்படிம்பாங்க நம்ம. ஒரு திருமூலர் பாடல் தானே தெரியும். அதான் நான் சொன்னேன், இது வந்து தெரியும் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியலன்னு அர்த்தம். சித்தர்களுடைய பாடல்களையெல்லாம் அவ்வளோ எளிதாக நாம் தெரியும்னு கடந்து போயிட முடியாது. இதுக்கு நிறைய பேர் விளக்கம் சொல்லியிருக்காங்க. இந்த 8 2க்குமே திருமூலருடைய பாடல்கள் நிறைய பேர் விளக்கம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் புரிந்து கொள்வதற்கு தனி அறிவு வேண்டும். நம்மளை மாதிரி அறிவில் குறைந்தவர்கள் அதை மேலோட்டமாக புரிஞ்சிக்க நாம் அதை வேறு விதமாக புரிஞ்சுக்கலாம்.
அப்போது திருமூலர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, 8 2 அறியாத என்ன, 8 2ன்னு என்னன்னு எனக்கு தெரியாது. பாருங்கள், திருமூலர் 3000 பாடல் எழுதினார், மிகப்பெரிய அறிஞர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, 8 2ன்னு என்னன்னு எனக்கு தெரியல, அதை அறிவித்தான் என் நந்தி. 8 2 அறிவித்தான் என் நந்தி. அறிவிப்பவன் யார்? அறிவிப்பவன் யார் என்றால் ஆசிரியர் அறிவிப்பார். அப்ப நந்தி என்ற ஆசிரியர் எனக்கு 8 2 என்ன என்பதை அறிவித்தார். சரி, அறிவித்தா மட்டும் போதுமா? சொன்னால் மட்டும் போதுமா? போதாது. அதை புரிந்து கொள்வதற்கு அறிவு வேண்டும்ங்கிறார். அதை தான் நான் முன்னாடியே சொன்னேன். சித்தர்களுடைய பாடல்களை, ஞான கருத்துக்களை புரிந்து கொள்வதற்கு படித்தால் மட்டும் போதாது, அறிவு வேண்டும். அப்போது திருமூலர் என்ன சொல்றாருன்னா, 8 2 அறிவால் அறிந்த பின், அது அறிவால் நான் புரிஞ்சுக்கிட்டேன், அறிவை பயன்படுத்தி புரிஞ்சுக்கிட்டேன். புரிந்தோன்னே எனக்கு ஒரு விஷயம் விளங்குச்சு. என்ன அப்படின்னா, 8 2 லிங்கம் அது மாமே. அவர் லிங்கம்னு எதை குறிப்பிடுறார் அப்படின்னா, உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, அது அரு உரு அப்படிங்கிறத குறிப்பிடுறார் அப்படின்னு சொல்லி. ஆனால் அவர் இன்னும் அதை ஆழமாக சொல்கிறார். லிங்கம் என்பதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, இரண்டினுடைய சங்கமம். அதாவது ரெண்டு ஒன்று இருக்குது, அதற்கு பக்கத்தில் இன்னொன்று இருக்குது. இந்த ரெண்டும் சேரும்போது ரெண்டு ஆகணும் இல்லையா? ஆனால் என்ன ஆகிடும் கேட்டிங்கன்னா, எப்பவுமே கணக்கின்படி 2 சேர்ந்தால் 3 ஆகிடும். 1 1 சேர்ந்தால் 2. ஆனால் இன்னும் ஞான பார்வையில் நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா, 2 சேர்ந்தால் 3 ஆகும். ஒரு ஆண் ஒரு பெண் சேர்ந்தால் இன்னொரு குழந்தை 3 ஆகிவிடும். அதே போல் பால், நீங்கள் டீ தூள் சர்க்கரை வேறு ஏதாவது சேர்த்துட்டிங்கன்னா அது தேநீர் ஆகிவிடும், 2 ஆகாது. அப்போ இந்த சிவம் சக்தி ஆகிய இந்த இரண்டும் சேர்ந்த லிங்கம் என்பது அருவுரு அப்படின்னா, இந்த இரண்டும் சேர்ந்து மூன்றாவதாக ஒன்று நிற்கிறது, மூன்றாவது ஒன்றை சுட்டி காட்டுகிறது. இந்த ரெண்டும் சேர்ந்து இன்னொன்ன உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணுது, அட்ரஸ் பண்ணுது. அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். லிங்கம் அதுவாமே அப்படின்னா, அந்த லிங்கமாக அந்த சிவன் சக்தியாகிய அந்த இரண்டும் சேர்ந்து இன்னொன்றை எனக்கு உணர்த்தியது. எதை உணர்த்தியது? 10வதை உணர்த்தியது. ரெண்டும் சேர்ந்து, 8 2 சேர்ந்து எனக்கு 10ஐ உணர்த்தியது. அப்போ 10னா என்ன? நம்ம சித்தர்கள் அதையும் பாடல்களை சொல்கிறாங்க, 10வது வாசல் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு என்ன தெரியும்? முன்னாடி வாசல் தெரியும், பின்னாடி புழக்கடை வாசல் தெரியும். அது என்ன 10வது வாசல்? கோயில் வாசல் தெரியும். இது இப்போது இந்த 10வது வாசல் என்ன அப்படிங்கிற சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்முடைய உச்சந்தலையில் இருக்கக்கூடிய அந்த பாதை 9 வாசல் நமக்கு தெரியும். எல்லாருக்கும் 9 வாசல் இருக்குது. 9 வாசல் எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியும், அதனுடைய பயன்கள் என்னன்னு தெரியும். ஆனால் 10வது வாசல் என்ன என்பது நமக்கு தெரியாது. அந்த 10வது வாசல் என்பது இந்த எல்லாவற்றிற்கும் உயரமாக உச்சத்தில் இருப்பது, உச்சியில் இருப்பது. அப்போ 9 வாசலினுடைய பலன் என்ன, வேலை என்னன்னு நமக்கு தெரியும். அப்போ இந்த 10வது வாசலினுடைய வேலை என்ன? 10வது வாசலினுடைய வேலை என்ன என்றால், இப்போ லிங்கம் என்று குறிப்பிடுவது லிம் கம் அப்படிங்கிறதுனுடைய சேர்ப்பு தான் லிங்கம். லிம்னா என்ன? லிம்னா என்னன்னா அண்ட சராசரங்கள் எங்கு ஒடுங்குகின்றதோ அந்த இடத்தின் பெயர் லிம். ஒடுங்கியவை அங்கிருந்து மீண்டும் எங்கிருந்து தோன்றி எந்த இடத்தில் ஒடுங்கியதோ அங்கிருந்து மீண்டும் தோன்றுவதன் பெயர் கம். லிம்கம். லிங்கம் என்றால் என் அண்ட சராசரங்கள் எங்கு ஒடுங்குகின்றனவோ மீண்டும் எங்கிருந்து தோன்றுகின்றனவோ அந்த இடம் என்று பொருள். ரெண்டும் சந்திக்கிற இடம். முடிவும் அதுவே, முதலும் அதுவே. அதைத்தான் லிங்க ஒரு வடிவம்னு நான் சொல்கிறேன். அதனால தான் அவர் 8ம் 2ம் லிங்கம் அதுவாமே அப்படின்னு சொல்கிறார். லிங்கம்னா வடிவம் அல்ல, இரண்டும் சந்திக்கும் புள்ளி. அப்போ அந்த புள்ளி நம்முடைய உடலில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10வது வாசல் என்று சொல்லப்படக்கூடிய உச்சந்தலையில் இருக்கிறது. இந்த உச்சந்தலை என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அண்டத்தையும் பிண்டத்தையும் இணைக்கிறது. உங்களுடைய உச்சி என்பது பிண்டம், அதற்கு வெளியே இருக்கக்கூடிய அண்டத்தை இணைக்கக்கூடிய அந்த வாசல், அந்த அண்டமானது இந்த பிண்டத்துக்கோடு தொடர்பு கொள்ளக்கூடிய வாசலைத்தான் நாம் 10வது வாசல்னு குறிப்பிடுறோம். அப்போ இந்த 8ம் 2ம் அறிந்து கொண்டால் அந்த 10ஆம் வாசலை அறியலாம். அப்போ 8னா என்ன? ஆ. அதாவது 2 அப்படிங்கிறது உ. மூன்றாவதாக இருக்கக்கூடிய 10 என்பது யா. யா என்பது உயிர் என்று குறிப்பிடுகிறார்கள். அப்போ இந்த 8ம் 2ம், இந்த 8ஐயும் 2ஐயும் அறிந்து கொண்டவர்கள் 10ஐ அறிந்து கொண்டவர்கள் ஆகிறார்கள். இதை வேறொரு கோணத்தில் பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற ஒவ்வொரு உயிரினமும் அதனுடைய விரல், அதனுடைய கைகளால் தன்னுடைய உடலை அளந்தால் 8 சான் வரும். உங்கள் உடம்பை நீங்கள் உங்கள் விரலில் சானில் அளந்தீங்கன்னா 8 சான் வச்சிங்கன்னா உங்கள் உடல். அதில் 2 சான், முதல் 2 சான் வச்சிங்கன்னா கால் முட்டி வரைக்கும் வரும். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, 8ம் 2ம்னா 2 அப்படிங்கிறது காலோட முடியும், கால் என்றால் மூச்சு என்று பொருள். அப்போ அவர் என்ன சொல்கிறார், 8 இந்த எண்சான் உடம்பை அறிந்து கொண்டேன், 2ஐ அறிந்து கொண்டால் 2 என்பது இடகலை பிங்கலை, இந்த இரண்டையும் அறிந்து கொண்டால் நான் 10வது வாசலாகிய சுழிமுனையை அடைவேன். இந்த அண்டத்தையும் பிண்டத்தையும் இணைக்கக்கூடிய அந்த புள்ளியை நான் அறிந்து கொள்வேன். அதை அறிந்து கொண்ட பிறகு நான் இந்த இறைவனோடு, என்னுடைய தலைவனோடு நான் கலந்து விட்டேன்.
அப்போ சித்தர்களுடைய இந்த பரிபாஷனுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உ ஆ உ யா அப்படிங்கிறது தான் 8 2 10ன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த 8 என்பதன் பொருள் என்னவென்றால், அது நம்முடைய மூச்சுக்காற்றையும் நம்முடைய உடல் பிண்டத்தையும் இந்த பிரம்மத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு கருவி அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே இந்த தத்துவத்தை நாம் புரிந்து கொண்டால், திருமூலர் சொல்வது போல, எட்டும் இரண்டும் அறியாத என்னை எட்டும் இரண்டையும் அறிவித்தான் என்னந்தி, எட்டும் இரண்டையும் அறிவினாலே அறிந்த பின் எட்டும் இரண்டும் லிங்கம் அதுவாம். அப்போ எவர் ஒருவர் எட்டையும் இரண்டையும் அறிந்து கொள்கிறாரோ அவர் இந்த அண்டமும் பிண்டமும் சந்திக்கக்கூடிய அந்த புள்ளியை அறிந்தவராவார். அவரே இந்த உலகில் அனைத்தையும் அறிந்தவர் ஆவார் என்பதுதான் சித்தர் பாடலுடைய பொருள். எனவே எட்டும் இரண்டும் என்றால் என்ன? 10வது எட்டும் இரண்டும் 10 என்று சித்தர்கள் குறிப்பிடுவது எதை என்றால், இந்த உச்சி வெளியாகிய உச்சியில் இருக்கக்கூடிய அந்த மையத்தை, புள்ளியை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த 8 2 மூலம் அந்த உச்சி பகுதியை நாம் அடைய முடியும் என்று சொல்கிறார். இதுதான் எட்டும் இரண்டினுடைய ரகசியம். அனைவருக்கும் நன்றி.
இருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.